ஹல்லேலூயா. அநாதி சிநேகத்தால் நம்மை சிநேகித்திருக்கிறார். ஹல்லேலூயா. மிகுந்த காருண்யத்தினால நம்மை கர்த்தர் ஸ்தோத்திரம், நம்முடைய ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், எல்லாவித உபத்திரவத்திலிருந்து நம்மை சேர்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கண்களை மூடி நல்ல வாயை திறந்து தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்தி ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே அப்பா, நீர் எங்களுக்கு பாராட்டின உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, கடந்த நாட்கள் எல்லாம் எங்களை கண்மணி போல பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அவர் கிருபையும் இரக்கமும் மனம் இறங்குகிற தேவனுமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு எல்லாருக்குமே பலவீனம், நிறைய பேர் பலவீனம், நிறைய பேர் வர முடியாத சூழ்நிலை. ஸ்தோத்திரம். ஆனாலும் கர்த்தர் ஸ்தோத்திரம் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தரை மகிமைப்படுத்த படுத்த கர்த்தர் நம்மை ஸ்தோத்திரம் பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்களை மூடி ஆண்டவரே, நான் உம்மை பார்க்க வந்திருக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நான் உம்முடைய பிரசன்னத்தை உணர வந்திருக்கிறேன் ராஜா. ஆண்டவரே, நான் திரும்பி போகும்பொழுது வெறுமையாய் போகாதபடிக்கு ஆண்டவரே, நீர் என் பாத்திரத்தை நிரப்பும்படியாக ஆண்டவரே, நீர் என்னை அபிஷேகத்தினால் நிரப்பும்படியாக ஆண்டவரே, என் தடைகளை உடைக்க நீர் வல்லவராய் இருக்கிறீர் என்று சொல்லி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் மகிமையின் தேவன், அவர் மகிமைக்கு பாத்திரராய் இருக்கிறார். அவர் தூயாதி தூயவரும் அவர் செயல்களிலே வல்லவருமாய் இருக்கிறார். அவரை பாடுகிற பிள்ளைகள் மேல கர்த்தர் கிருபையை தருகிறவராய் இருக்கிறார். அவரை புகழ புகழ கர்த்தர் பிரியப்படுகிறவராய் இருக்கிறார். அவர் துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிறவராய் இருக்கிறார். அவர் தடைகளை உடைக்கிறவராய் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் அண்ட சராசரங்களை ஆள்கிறவராய் இருக்கிறாரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. காலை வேளையில தேவனே அப்பா, நான் உம்மை மகிமைப்படுத்த வந்திருக்கிறேன். எத்தனையோ பேர் எங்கெங்கேயோ போய் ஆண்டவரே சமாதானத்தை தேடுறாங்கப்பா. ஆனா உங்க சமூகத்துலதான் தெய்வீக சுகம் உண்டு, உம்முடைய சமூகத்துல தெய்வீக சமாதானம் உண்டு, உம்முடைய சமூகத்துலதான் நித்திய பேரின்பம், உம்முடைய சமூகத்துலதான் நித்திய மகிழ்ச்சி என்று சொல்லி ஹல்லேலூயா கர்த்தரை மகிமைப்படுத்த போகிறோம். இன்றைக்கு எல்லா விதமான வாதையும் கர்த்தர் முறியடிக்க வல்லவராய் இருக்கிறார். பொல்லாப்பை கர்த்தர் நேரிட பண்ணுகிறவராய் இருக்காமல் அவர் ஸ்தோத்திர ஜெயத்தை தருகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, glory to God. சேர்ந்து சொல்லுவோமா, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறீரே. இன்றோடு எங்கள் வாதைகள் முடிந்து போகும்படியாக 2025ஓடு, 2025ஓடு ஆண்டவரே வாதைகள் இயேசுவின் நாமத்தினாலே மாறட்டும் ஆண்டவரே. பொல்லாப்பு ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கப்படுவதாக என்று சொல்லி ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Glory to God. Thank you Jesus. Hallelujah. உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய். உற்சாகமாக உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய்.
அடைக்கலமாம் ஆண்டவனை ஆமென் ஆதாயமாக்கி கொண்டார். உற்சாகத்தோடு அடைக்கலமாம் ஆண்டவனை ஆதாயமாக்கி கொண்டார். ஆமென். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே. ஆவியானவரே, ஆமென். நேரிடாது, நேரிடாது மகளே. ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். விசுவாசத்தோடு ஆமென். ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. வெற்றியை தருகிறவர் ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. ஆமென். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே. ஆமென். கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாது. ஒரு நாளும் வீணாகவே ஆகாது. கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாதே. ஆமென். அசையாமல் உறுதியுடன் அதிகமாய் செயல்படும். இன்னும் அதிகமா. ஆமென். அசையாமல் உறுதியுடன் அதிகமாய் செயல்படும். ஆமென். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே. அழைத்தவரோ உண்மையுள்ளவர், பரிசுத்தமாக்கிடுவார். அழைத்தவரோ உண்மையுள்ளவர், பரிசுத்தமாக்கிடுவார். ஆவி ஆத்மா சரீரமெல்லாம் குற்றமின்றி காத்திடுவார். உன் ஆவி ஆத்மா சரீரமெல்லாம் குற்றமின்றி காத்திடுவார். எனவே வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, நேரிடாது, நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே. பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. ஆமென். நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் உண்டு. நம்முடைய குடியிருப்பு ஆமென், பரலோகத்தில். ஆமென். தொடங்கினவர் முடித்திடுவார், சொன்னதை செய்திடுவார். ஆமென். வரப்போகும் இரட்சகரை எதிர்நோக்கி காத்திருப்போம். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே. விசுவாசத்தோடு பாடுங்க. கர்த்தர் உங்க தடைகளை உடைக்கிறவராக இருக்கிறார். ஆமென். நல்ல உற்சாகமாய். ஆமென், ஆமென், ஆமென். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே. பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே. ஆற்றல் அல்ல, சக்தி அல்ல, ஆவியினாலாகும். ஆவியினாலே. ஆமென். பரிசுத்த ஆவியானவர் தடைகளை உடைக்கிறவராய் இருக்கிறார். ஆமென். சோர்ந்திடாமல் நன்மை செய்வோம், துணையாளர் முன் செல்கிறார். சோர்ந்திடாமல், சோர்ந்திடாமல் நன்மை செய்வோம், துணையாளர் முன் செல்கிறார். ஆமென். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே. உற்சாகமாக. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே. பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகளே. உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கிக் கொண்டார். உன்னதமான கர்த்தர் தேவ உறைவிடமாயிருக்கிறார். ஆமென். ஆமென். அடைக்கலமா ஆண்டவரை. ஆமென். ஆதாயமாக்கிக் கொண்டார். ஆமென். அடைக்கலமா ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டார். எனவே வாதை எந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே. ஆமென். பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினால. ஆமென். எங்கெல்லாம் ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் தெளிக்கப்படுகிறதோ சாத்தான் வெட்கப்பட்டு போகிறான். ஆமென். அன்றாட வெற்றியை தருகிறது. எஸ், ஹalleluya.
வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது, நேரிடாது மகனே. கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, இயேசுவுக்காய் சுவிசேஷத்துக்காய், இயேசுவுக்காய் சுவிசேஷத்துக்காய். தானானே தனனா தானானே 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 தானானே தனனா தானானே. பரலோகம்தான் என் பேச்சு, பரிசுத்தம்தான் என் மூச்சு. பரலோகம்தான் என் பேச்சு, பரிசுத்தம்தான் என் மூச்சு. கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, எதற்காக? என் இயேசுவுக்காய், சுவிசேஷத்திற்காக. ஆமென். விசேஷத்திற்காய். தானானே தனனா தானானே தானானே தனனா தானானே. கால்கள் ரெண்டும் ஆடணும், கைகள் ரெண்டும் ஆண்டவர் காலை நோக்கி பாடணும். ஆமென். தனனா தானானே தானானே தனனா தானானே தனனா தானானே அப்பா தானானே தனனா தானானே தானானே தனனா தானானே. என் இயேசு வருவார் மேகங்கள் நடுவே தன்னோடு சேர்த்துக் கொள்வார். என் இயேசு வருவார் மேகங்கள் நடுவே தன்னோடு சேர்த்துக் கொள்வார். கூடவே வைத்துக் கொள்வார். என்னை கூடவே வைத்துக் கொள்வார். வருகிறார். தானானே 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 தனனா தானானே தானானே தனனா தானானே ஆமென். தேவ சமூகத்துல தானானே தனனா தானானே தானானே தனனா தானானே தானானே தனனா தானானே தானானே தனனா தானானே. பரிசுத்தம் பரிசுத்தம் நீங்க பாடுங்க, நல்ல வாயை திறந்து. ஆமென். பரிசுத்தம் மூச்சு. கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, விசுவாசத்தோடு இந்த பூமியிலே இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய், இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய், இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய், இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய், இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய், இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய். தன்னானே தன்னனா தன்னானே தன்னானே தன்னனா தன்னானே. Glory to God. Amen. தேவ பிரசன்னத்தை கூடுங்க ஆண்டவரே. தேவ வல்லமையை கூடுங்க ஆண்டவரே. தேவ அபிஷேகத்தை கூடுங்க ஆண்டவரே. நாங்க கொஞ்சம் பேரா இருக்கிறோம். ஆனா எங்கள் மத்தியில் இருக்கிறவர் நீர் பெரியவர். எங்கள் மத்தியில் அசைவாடுகிற தேவன் நீர் பெரியவராய் இருக்கிறீர். நீர் பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறீரே. ஆவியானவரே, எங்கள் சபைகளை உடைப்பீராக. எங்கள் உள்ளத்தை உருக்கப்படுத்தும். கட்டுகளை உடைங்க ஆண்டவரே. எல்லா வாதை, எல்லா வாதை, எல்லா பிணிகள் இயேசுவின் நாமத்திலே மாறட்டும். ஆமென். கொஞ்ச காலம் ஆண்டவரே, கொஞ்ச காலம் அது உமக்காக பயன்படட்டும் ஆண்டவரே. அது உங்க நாம மகிமைப்பட பயன்படட்டும் ஆண்டவரே. எங்களை பயன்படுத்துவீராக. ஆமென். Yes, Lord. ஆமென். தானானே தனனா தானானே தானானே தனனா தானானே தானானே தனனா தானானே. Hallelujah. Glory to God. உற்சாகத்தோடு தேவனை மகிமைப்படுத்தலாம். கொஞ்ச காலம் இந்த பூமியில, இல்ல ஒரு 30 வருஷமோ இல்ல ஒரு 40 வருஷமோ, அவ்வளவுதான். இந்த காலத்துல இயேசுவுக்காய் பயன்படாவிட்டால் 1000 வருஷ அரசாட்சியில நம்ம பிரவேசிக்க முடியவே முடியாது. இந்த கால வாழ்க்கைக்காக, சொற்ப கால வாழ்க்கைக்காக என் தேவனுடைய 1000 வருஷ அரசாட்சியின் மகிமையான வாழ்க்கையை நான் இழக்க ஸ்தோத்திரம் ரெடியா இல்லை.
அவருக்காக எதையும் செய்ய, அவருக்காக எதையும் தாங்கிக் கொள்ள, அவருக்காக எத்தனை நிந்தைகள் வந்தாலும், அவருக்காக எத்தனை பாடுகள் வந்தாலும், அவருக்காக எத்தனை சூழ்நிலை வந்தாலும், ஆண்டவரே நீர் ஒருவர் மாத்திரம் எங்களுக்கு போதும் ஆண்டவரே என்று சொல்லி யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ தேவ கரம் அவங்க வாழ்க்கையில அற்புதமாய் வெளிப்படுகிறதா இருக்கிறது, அதிசயமாய் வெளிப்படுகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை கர்த்தர் நிரூபித்துக் கொண்டே இருப்பார், நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். ஏன்னா நீ போகிற இடத்துல கர்த்தர் ஜனங்களை விடுதலையாக்குவார். நீ பேசுகிற இடத்துல கர்த்தர் வல்லமையாய் உன்னை பயன்படுத்துகிறவராய் இருக்கிறார். காரணம் தேவ பிரசன்னம் நம்மை வழிநடத்துகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. பலவீனங்கள் நின்று கர்த்தர் நம்மை விடுதலையாக்குகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு எல்லாருக்கும் சோர்வு, எல்லாருக்கும் உபத்திரவம், சபைக்கே வர முடியாத அளவுக்கு தடைகள். ஆனாலும் கர்த்தர் நம்மை ஜீவனோடு பாதுகாத்திருக்கிறார். கர்த்தர் நம்மை ஜீவனோடு பாதுகாத்திருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Glory to God. கரங்களை உயர்த்தி தேவ சமூகத்துல ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? இயேசு கிறிஸ்து என்றால் யார்? ஹல்லேலூயா. எதற்காக இந்த இயேசு கிறிஸ்துவுக்காக இவ்வளவு பிரயாசப்படுறாங்க? அவர் அப்படி என்னதான் நன்மை செய்தார் எங்கள் வாழ்க்கையில? அவர் அப்படி என்னதான் அதிசயம் செய்திருக்கிறார்? அவரை ஏன் நான் உயர்த்தி பாடணும்? நான் ஜீவனோடு இருப்பது அவருடைய கிருபை. என்னை உண்டாக்கினவர் அவர்தானே, என்னை உருவாக்கினவர் அவர்தானே. என் தாயின் கருவில் நான் உருவாக முன்பாகவே என்னை பெயர் சொல்லி அழைத்தவர். அதற்காக தான் நம்ம உருவாக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனையோ தடைகள், எத்தனையோ உபத்திரவங்கள், கர்த்தர் நம்மை கைவிடவில்லையே. பிசாசு நம்முடைய உயிரை பறிக்கும் பொழுது ஸ்தோத்திரம் வெள்ளம் போல வந்தான் உயிரை பறிக்கும்படியாக. ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக ஜெயக்கொடி ஏற்றினவராய் என்னோடு கூட வெற்றி சிறந்தாரே. அந்த தேவனை மகிமைப்படுத்தாமல் நாம் யாரை மகிமைப்படுத்த முடியும்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்றல்ல ரெண்டல்ல என் வாழ்க்கையில் கர்த்தர் செய்த நன்மைகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை நினைக்க ஆரம்பிச்சீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா துதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்வில் மாத்திரம் அல்ல, உபத்திரவத்தில் மாத்திரம் அல்ல, சந்தோஷத்திலும் கர்த்தர் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால தான் சொல்றார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ ஸ்தோத்திர சந்தோஷப்படும். ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. ஏன்னா நாம் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. Glory to God. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. நன்றி ஆண்டவரே.
ஆமென். ஹல்லேலூயா. அவர் நம்மத்தில் வாசம் பண்ண விரும்புகிறார். ஹல்லேலூயா. போன நாட்கள் எல்லாம் போகட்டும், இன்னுமாக ஸ்தோத்திரம் கர்த்தரை தேடுகிற நாட்கள் அதிகமாகட்டும் நம்ம வாழ்க்கையில. இனிமேல் தான் கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். இதற்கு மேல போராட்டம் வருதுன்னு சொன்னா கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி thank you Jesus. ஹல்லேலூயா. கண்களை மூடி கர்த்தருடைய பிரசன்னத்தை உணர்ந்து பாருங்களேன். எத்தனை தடைகள் மத்தியில கர்த்தர் உங்களை உடைத்து கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. Thank you Jesus. எத்தனையோ போராட்டத்தின் மத்தியில இங்க கர்த்தர் நம்மை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். இன்றைக்கு நம்மோடு ஸ்தோத்திரம் இருந்தவர்கள் இன்றைக்கு இல்லை, ஆனாலும் கர்த்தர் நம்மை ஜீவனோடு பாதுகாத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி, உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழ்வேன்? நம்புங்கப்பா உந்தன் பிள்ளை என்று சொல்லி ட்ரஸ்ட் பண்ணணும் கடவுள் நம்மள. The God will trust us. அவர் நம்மளை நம்பணும்னா நம்ம என்ன செய்யணும் அதை யோசிங்க. அவரை உண்மையாய் ஆராதிக்கணும். அவர் உண்மையாய் தொழுது கொள்ளும்போது கர்த்தர் நம்ம நம்பிக்கை வைத்து நமக்காய் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி, உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழ்வேன்? உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்? உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழ்வேன்? நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை.
என்னை நம்புங்க ஆண்டவரே, உமக்காக ஆண்டவரே.
நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை,
என்னை நம்புங்க டாடி, உமக்காக ஏதாகிலும் செய்யும்படியாக.
நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
பாடாத நாட்கள் இல்லை ஆண்டவரே, தேடாத நாட்கள் இல்லை டாடி.
இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. வெள்ளியை புடமிடும் போல என்னை புடமிட்டீர், வெள்ளியை புடமிடும் போல என்னை புடமிட்டீர். அதனால் நான் சுத்தமானேனே.
சுத்தம் செய்கிறார் கர்த்தர் நம்மை. ஆமென்.
விளங்க செய்தீரே.
உடைக்கிறார் என்று சொன்னால் உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
அதனால் நான் சுத்தமானேனே.
உடைக்கிறவர் நம்மை உருவாக்குகிறார்.
விளங்க செய்தீரே. உம்மை பாடாத நாட்கள் இல்லையே,
பரலோகத்திற்கு நேராக கரங்களை உயர்த்தி,
ஆமென். உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன். டாடி, உம்மையே நான் நேசிப்பேன். நான் பின் திரும்பேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதத்தில் நான் அமர்ந்திட்டால், உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதத்தில் நான் அமர்ந்திட்டால், இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. வாக்கு கொடுங்க ஆண்டவரே, உங்களை விட்டு பின்ன திரும்ப மாட்டேன் ஆண்டவரே. என்ன துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. உங்களை விட்டு இனிமே திரும்ப மாட்டேன் ஆண்டவரே. உம்மையே நான் ஆராதிப்பேன். ஒப்பு கொடுப்போமா இன்னும் ஆண்டவரே? உம்மையே நான் ஆராதிப்பேன். உங்களை மட்டும் தான் ஆராதிப்பேன் ஆண்டவரே. I will worship you, Lord. Amen. You are my savior. You are my redeemer. நான் பின் திரும்பேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதத்தில் நான் அமர்ந்திட்டால், உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதத்தில் நான் அமர்ந்திட்டால், இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. இன்னல் துன்பம் வந்தாலும் கர்த்தர் கைவிடாதவராய் இருக்கிறாரே. ஆமென். நான் பின் திரும்பேனே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆராதனைக்குரியவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமை நிறைந்தவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்.
Hallelujah. பிரியப்படுகிறவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். Yes, Lord. Hallelujah. Hallelujah. We will worship you, Lord. We will praise you, Lord. Hallelujah. Hallelujah. Amen. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை இந்த அளவுமாய் அன்பு வைத்தவர்.